தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் சாய் நகரில் காலி மனையில் தாம்பரம் மாநகராட்சியினர் புயலில் சாய்ந்த மரங்கள் கழிவுகளை சேகரித்து வைத்திருந்தனர். இதில் திடீரென தீப்பற்றி எரிந்து வருவதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அருகில் உள்ள குடியிருப்புகளுக்கு பரவும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. தற்போது தாம்பரத்தில் தீயணைப்பு வாகனத்தில் வந்த வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.